SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிகபட்ச கறவை திறனில் ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இளம் மாடுங்க, 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று ஈன்ற மாடு. மாடு நல்ல சைஸ் மாடு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை விட தூக்கலாக தான் இருக்கும் மாடு. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா குறுங்காலில் நல்ல பாடி பில்டிங்கில் செம தரத்தில் ஒரு மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்றைக்கி அதிகாலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 முதல் 22 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கறவை கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவில் அந்த தொப்புள் கொடியிலிருந்து அந்த அரை வரைக்கும் மடி எடுத்திருக்குங்க. நல்ல பெரிய ஒரு ஷேப்பில் நல்ல ஒரு பெரிய மடியாகவே இந்த மாடு எடுத்திருக்கு. அதிகபட்ச கறவை திறன் கொடுக்க மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. மாடு எனக்கு பார்த்தவொடனே பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. 20 முதல் 22 லிட்டர் கறவையில் ஒரு நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல கலர் பேட்சோட நல்ல எலும்பு கணத்தில் நல்ல பெரிய சைஸ் மாடாகவே இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 85,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு முழுக்க உண்டு. ரெண்டு கன்று மாடும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. நன்றி.